நீங்க பல கோடிகள் லாபம் ஈட்டுற மிகப்பெரிய டாய் ஷாப் செயினோட ஓனர்னு வச்சுக்குவோம். இப்போ நீங்க ரிட்டையர் ஆக வேண்டிய டைம். நீங்க என்ன செய்வீங்க? நல்ல லாபத்துக்கு உங்க பிசினஸ வித்துடுவீங்களா? இல்ல உங்க குடும்பத்தினருக்கு எழுதி கொடுப்பீங்களா? ஆனா பிரிட்டன்ல Gary Grant என்பவர் என்ன செஞ்சார் தெரியுமா? தான் ரிட்டையர் ஆகுற டைம் வந்தப்போ தி என்டர்டைனருங்கிற மிகப்பெரிய டாய் ஷாப் பிசினஸ் மொத்தத்தையும் கொடுத்துட்டாரு. தன்னோட ஃபேமிலிக்கு இல்ல, தன்னோட 1900 எம்ப்ளாயிஸுக்கு. 1900 பேர் அப்போது ஊழியர்கள், இப்போது ஓனர்கள். இது ஒரு ஏழை பணக்காரனான கதை இல்ல. இது ஒரு பணக்காரரின் இதயம் இமயமலை தூரம் உயர்ந்த கதை. கேரி 50 ஆண்டுகளுக்கு முன் ஒரு சிறிய பொம்மை கடையுடன், ஆனால் பெரிய விசுவாசத்துடன் தொடங்கினார். வணிகத்தையும் சிறந்த வேல்யூஸுடன் நடத்தினார். ஞாயிற்றுக்கிழமைகளில் அவர் கடைக்கு லீவு விட்டிடுவார். கிறிஸ்தவ மத பண்புக்கு முரணான பொம்மைகளை விற்க மாட்டார். லாபத்தின் 10% சேரிட்டிக்கு கொடுத்துடுவார். இப்படி சிறந்த கொள்கைகளுடன் ஒரு மிகப்பெரிய பிசினஸ் சாம்ராஜ்யத்தை நிறுவினார் கேரி. பிசினஸ்ல சக்சஸ் பார்த்துட்டோம்னா அது கூடவே ஒரு கேள்வியும் வரும், நமக்கு பின்னால யார் இத எடுத்து நடத்துவாங்கன்னு. ஒரு பெரிய கம்பெனிக்கு வித்துட்டா லாபம் கிடைக்கும், ஆனா திருப்தியும் நிம்மதியும் கிடைக்குமான்னு கேரி யோசிச்சாரு. சோ அவர் ஒரு முடிவெடுத்தார். ஒரு எம்ப்ளாயி ஓனர்ஷிப் ட்ரஸ்ட உருவாக்கினார். ஒவ்வொரு ஊழியரும் இப்போது நிறுவனத்தின் சமமான உரிமையாளர். லாபத்தில் பங்கும் முடிவுகள் எடுக்கும் அதிகாரமும் எல்லாருக்கும் உண்டு. இந்த ஒரு செயல் கேரியோட அத்தனை எம்ப்ளாயிஸையும் இன்ப அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. சரி, கம்பெனியை எம்ப்ளாயிஸுக்கு கொடுத்துட்டு கேரி ஹாப்பி ரிட்டையர்மெண்ட்டுக்கு போகல. அவர் ரீஸ்டோர் ஹோப் என்ற தொண்டு நிறுவனம் மூலம் புதிய பணியில் இறங்கியிருக்கிறார். உணவு, வறுமை போன்ற சமூக பிரச்சனைகளுக்காக தனது சேரிட்டி மூலம் போராடி வருகிறார். பெறுவதில் அல்ல, கொடுப்பதில்தான் வெற்றியும் மகிழ்ச்சியும் உள்ளது என்பதை ஒவ்வொரு நாளும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் கேரி.
கர்த்தாவே, கேரி கிராண்டின் பெருந்தன்மைக்காகவும் அவரின் சாட்சிக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கேரியை போன்ற இன்னும் பலர் அவரது பாதையை பின்பற்றி மக்களுக்கு சேவை செய்யும் நல்லுள்ளத்தை பெற நாங்கள் ஜெபிக்கிறோம்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.
Download the Ark Connect app now.